சிவாய. இன்றைக்கு அம்மாவோட அருள்மொழிகள் என்னதுண்டா, அதாவது அம்மா என்ன சொல்கிறாங்கடா, இப்போ வந்து உலகத்தில் நடக்கிற இந்த உயிர் போகிறது, இறப்பு, மரணம் இருக்குது இல்லையா, அதுக்காக வந்து நாங்கள் நம்மளோட சொந்த பந்தம் போகுது அப்படின்னு நம்ம ரொம்ப மனசு வலிச்சு கஷ்டப்படுற சூசைட் கூட பண்ணிக்கிறோம் இல்லையா, அது வந்து தப்பு. அதாவது அது இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஆன்மீகத்தை நாங்கள் கற்றுக்கிறோம். ஏன்னா ஆன்மீகத்தில் அது உண்மையாகவே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க வாழ்க்கை எப்படி அதாவது வந்து உயிர் போகுதுண்டா அது ஆத்மா. ஸோ அது மேலே போகுது, போயிட்டு அது தன்னுடைய கர்மவினைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி எடுக்க தான் போகுது. அது முக்தினா முக்தி அடைஞ்சிடும். ஸோ அதான் உண்மை. ஸோ அந்த உடல் தான் அழியுதே தவிர்த்து ஆத்மாக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிக் கொடுக்குறாங்க. அதால் உங்களை வீட்டிலேயே ஏதாவது இறப்பு இருந்தால் கூட நாங்கள் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது எங்களுக்கு வலிக்காது. ஸோ இதுலேயே சொந்த பந்த பாசத்துலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடும். அதுக்கு தான் ஆன்மீகம் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து அப்போ உயிர் போகிற அதிலே இருந்து வெளியில் வரோம்னா பொருட்கள்லாம் மாத்திரம். ஸோ பொருட்கள்லேருந்து நாங்கள் ஈஸியாக வந்து வெளியில் வந்துட முடியும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ எப்போவுமே வந்து எதையுமே வந்து நடக்கும்போது அந்த உண்மைத்தன்மையை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ இறப்பு நடந்தால் கூட அது உண்மையை அறிஞ்சுக்கணும். இப்போ என்ன நடக்குது, உடல் தான் அழியுது, உடலை தான் எரிக்கிறோம், ஆனால் ஆத்மா மேலே போயிடுது. ஸோ வந்து இந்த பிறவியில் இருக்கவங்க அடுத்த பிறவியில் உங்க கூட வர மாட்டாங்க. இந்த பிறவியில் இருக்க அம்மா அப்பா அடுத்த பிறவியில் வேறு வேறு அம்மா அப்பா தான் உங்களுக்கு வருவாங்க. ஸோ இந்த பிறவியில் இருக்கவங்களுக்காக நாங்கள் வந்து எப்போவுமே இறைவனை விட்டு கொடுத்துடக்கூடாது. இறைவனுக்கு மட்டும்தான் நம்மளோட சொந்தம் அப்படின்னு இறைவனை மட்டும்தான் நாங்கள் இறுக்கி பிடிச்சிக்கணும் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதாவது வந்து நாமளும் இறைவனும் ஒன்று தான். எப்படின்னு சொன்னாரா, இப்போ கடல் இருக்கு இல்லையா, கடல் இருக்கிற வந்து நடுக்கடல் அந்த அடியில் இருக்க தண்ணி வந்து அலை வராது அடிக்கடலில். ஆனால் வந்து அந்த ஆழ் கடலில் இருக்கும் இல்லையா, அதுங்க வந்து அலை வராது. ஆனால் மேலே வந்து அலைகள் வரும். ஸோ அப்படி தான் நாங்களும். ஆனால் அந்த கடலுக்கு தண்ணியெல்லாம் ஒன்று தானே, அப்படி தான் நாங்களும். பரமாத்மா ஜீவாத்மா, நாங்கள் ஜீவாத்மா, பரமாத்மா இறைவன். ஸோ வந்து அவர் ஒரு சின்ன ஒரு இதுதான் நாங்கள். ஸோ வந்து எப்போவுமே வந்து இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டார்கள் பரமாத்மா தான் நாம் அப்படி அந்த அந்த அவருடைய படைப்பு தான் அப்படின்னு நம்ம முழுசாக இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அலைய மாட்டோம், அது அவருடைய ஒன்றிடுவோம். ஸோ அவரோட கலந்துருவோம். அதனால தான் நம்ம சொல்கிறாங்க. ஸோ வந்து அப்படி இது தெரியாதாக்கெல்லாம் மேலே இருக்கிற அலைகள் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து அவரோட ஒன்றிட்டாங்க. அந்த ஆழ்கடலில் இருக்க அலைகள் மாதிரி தான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. எப்போவுமே வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்ட இருக்கிற 99% வந்து கெட்டது வந்து நாங்கள் எல்லாருமே கெட்டதான் பார்க்குறோம். ஆனால் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா 100க்கு 99% அவங்க கிட்ட இருக்கிற நல்லதை தான் நாங்கள் பார்க்கணும். அது இப்போ கெட்டதாக 100க்கு 99% கெட்டது இருந்தால் கூட அந்த 1% இருக்க நல்லதை தான் நாங்கள் அவங்க கிட்ட பார்க்கணுமே தவிர்த்து அந்த அவங்க கிட்ட இருக்க 99% கெட்டதை வந்து பார்க்கக்கூடாதுன்னு அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா நாங்கள் அவங்களை அப்படி பார்க்கும்போது நாங்களும் அப்படி மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ யாருமே வந்து உங்கள்கிட்ட உங்க கூட இருக்கவங்கள்ட்ட வந்து விருப்பு வெறுப்பு அப்படி எதுவுமே காட்டாமல் அவங்க கூட அன்பாக இருங்க, பற்று இல்லாமல் அன்பாக இருக்க பழகுங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொன்று இறைவன் கிட்ட எப்படி ப்ரே பண்ணணும்டா, இறைவன் அவங்களோட குழந்தை தான். ஆனால் வந்து நான் முற்பிறவி வாசனைகளால் இந்த பிறவியில் இருக்கிற சொந்த பந்தங்களால் உங்களை வந்து உங்கள் கூட அட்டாச்மெண்ட் ஆக முடியாமல் கஷ்டப்படுற இறைவா, எனக்கு வந்து எல்லா இந்த வாசனைகள் எல்லாம் நீக்கி என்னை உங்களோட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அம்மா வந்து சுயநலம் இல்லாமல் உண்மையான அன்போட இறைவன் கிட்ட ப்ரே பண்ண சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஈஸியாக வந்துடாது, எல்லாமே இறைவன் கொடுக்குறது தான். அதனால எல்லாருமே வந்து இறைவன் கிட்ட கேளுங்க, எனக்கு இறைவா என்ன இப்படி இந்த மனசை மனநிலையை வந்து இப்படி மாற்றுங்க அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட நாங்கள் வந்து ப்ரே பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே இதை கேட்டு வந்து ப்ரே பண்ணிக்கோங்களா. எல்லாருமே அவங்க கிட்ட இருக்க நல்லதை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்க, மற்றது வந்து இறைவன் கிட்ட இப்படி ப்ரே பண்ணுங்க. அடுத்தது கடைசி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த முன்னுக்கு 10 பாயிண்ட்ஸில் இன்னொன்று என்னடா, இறப்புன்றது வந்து நமக்கு வந்து இல்லை. ஸோ ஆத்மாக்கு இறப்பு இல்லை, உடல் தான் அழியுது. ஸோ எல்லாருமே வந்து இறைவன் கிட்ட தான் போக போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து இறைவன் கிட்ட தான் அந்த ஆத்மா போயிருச்சு அப்படின்னு ஒரு இதில் ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டு உண்மையான வாழ்க்கையில் உண்மையான நோக்கத்தை அறிஞ்சு இறைவன் அடையிறதா உண்மையான நோக்கம். அதுபடி இறைவன் அடையிறதுக்கு முயற்சிகளை எடுத்து வாழ இறைவன் கிட்ட ப்ரே பண்ணுங்க. நம்ம சிவாய.